இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் கோவிலில் போய் பிரசாதம் வாங்கிட்டு வரும்போதும் அங்கே ஒரு பொம்பளையை இடிக்கிறார். பிறகு அந்த பொம்பளை சரவணனுக்கு தெரிந்தவங்க என்றதால கொஞ்ச நேரம் கோவிலில் ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து அஞ்சலி சரவணனை பார்த்து கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட உடனே சரவணன் அமைதியாக இருக்கிறார். பிறகு சரவணன் அஞ்சலியை பார்த்து கல்யாண வாழ்க்கை எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்க அஞ்சலி அதற்கு அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறார். மறுபக்கம் கதிரும் ராஜியும் ஆட்டோவில் கதைச்சு கொண்டே ரொமான்ஸ் பண்ணி கொண்டு போகிறார்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செந்தில் மீனாவை பார்த்து கோபம் இன்னும் தீரல, ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா நடிக்காதீங்க என்று சொல்லி செந்தில் கண்ணத்தை கிள்ளுகிறார். அதற்கு செந்தில் யாராவது வந்து பார்த்துட போறாங்க என்று சொல்லி வெக்கப்படுகிறார். அதனை அடுத்து கோமதி மீனாவுக்கு போன் எடுத்து செந்தில் உன்கிட்ட பேசினவனா என்று கேட்கிறார். அதற்கு மீனா பேசிட்டாங்கன்னு சொல்கிறார். பிறகு மயில் மீனாவுக்கு போன் எடுக்கிறத பார்த்த செந்தில் கோபத்தோடு இவங்க எதுக்காக உனக்கு போன் பண்றாங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட மீனா இவங்க ஏன் போன் எடுக்கிறாங்கன்ற எனக்கு தெரியலன்னு சொல்கிறார். பிறகு கோமதி கதிருக்கு போன் எடுத்து கிளாஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் ராஜியை நல்லபடியா பார்த்துக்கோன்னு சொல்கிறார் கோமதி. அதை தொடர்ந்து கதிர் ராஜிக்கு சாரி எடுத்து கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.